கண்ணு கவனிடா கண்ணு. பயிற்சி பதினொன்னு புள்ளி ஒண்ணுல பதினேழாவது கணக்கு. முத என்னென்ன கொடுத்துருக்குறாங்கன்றத பாரு, என்ன கேட்குறாங்கன்னு முத நீ எழுதிக்கோ. புரியுதா? ஃபுல்லா படிச்சுட்டு இருந்தா எனக்கு லேட் ஆகும், அதனால நான் எழுதுறேன். என்ன கொடுத்துருக்காங்க? மாறுபாட்டு கெழு ஈக்குவல் டு எவ்வளவு? ஐம்பத்தி ஏழு சிவி ஈக்குவல் டு. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? திட்ட விலக்கம் ஈக்குவல் டு ஆறு புள்ளி எட்டு நாலு சிக்மா ஈக்குவல் டு. அடுத்தது என்ன கேட்குறாங்க? சராசரி, அதாவது எக்ஸ் பார் ஈக்குவல் டு கேட்குறாங்க. ரைட்டா ரைட் இல்லையா? கவனிடாங்க. நமக்கு மாறுபாட்டு கெழுக்கு சூத்திரம் தெரியுமா தெரியாதா? ஃபார்முலா தெரியுமா தெரியாதா? என்னது? மாறுபாட்டு கெழு ஈக்குவல் டு, ஒருத்தர் சொல்லுமா, யார் யாராவது ஒருத்தர் சொல்லு. திட்ட விலக்கம் சராசரி இன்ட்டு என்னடா கண்ணு? நூறு. இதை எழுதுறது இன்னொரு முறையில எப்படி எழுதலாம்னு சொல்லியிருக்கேன். C V equal to sigma by X bar into hundred. எப்படி வேணாலும் நீ பரீட்சையில எழுதிக்கலாம். இப்ப இங்க இந்த வார்த்தையவே கொடுத்துருக்கறனால அப்படியே எழுதுறேன். மாறுபட்ட கெழு எவ்வளோடா கண்ணு கொடுத்துருக்காங்க? ஐம்பத்தி ஏழு. திட்ட விலக்கம் எவ்வளோடா கண்ணு கொடுத்துருக்காங்க? பை என்னடா கண்ணு? சராசரி. பெருக்கல் என்ன? நூறு. நீ எதை கண்ணு கண்டுபிடிக்கணும்? அப்ப இந்த பை சராசரின்னு வலது கை பக்கத்துல இருக்குதா? இருக்குதா இல்லையா? இது இடது கை பக்கம், இது வலது கை பக்கம். இந்த பை சராசரின்றத நீ இடது கை பக்கம் கொண்டு போயிடலாமா, கொண்டு போக கூடாதா? அப்ப இந்த பை சராசரின்றது இங்க போனா என்னவா வரும்? ஐம்பத்தி ஏழு இங்க இருக்கு ஏற்கனவே. இந்த வகுத்தல் சராசரின்றது இங்க போனா என்ன சராசரியா மாறும்? பெருக்கல் சராசரி ஈக்குவல் டு ஆறு புள்ளி எட்டு நாலு பெருக்கல் நூறு. நல்லா கவனி. இப்ப நமக்கு சராசரி தானடா கண்ணு வேணும். அப்ப இந்த ஐம்பத்தி ஏழு இங்க இருக்கணுமா? இருக்கக்கூடாது. அப்ப இந்த ஐம்பத்தி ஏழை நீ எங்க கொண்டு போயிடலாம்? இங்க கொண்டு போயிடலாமா? அப்ப சராசரி ஈக்குவல் டு ஆறு புள்ளி எட்டு நாலு. இந்த பெருக்கல்ல இருக்க ஐம்பத்தி ஏழு என்ன ஆயிடும்? ஒன்னும் இல்லடா கண்ணு, இவ்வளவு ஸ்டெப்பே தேவையில்லை. இந்த சராசரி இங்க போச்சுன்னா இந்த ஐம்பத்தி ஏழு என்ன ஆயிடும்? இங்க கீழே வந்துரும். வேற ஒண்ணுமே கிடையாது. உனக்கு புரியணுன்றதுக்காக கொஞ்சம் இவ்வளவு ஸ்டெப் செய்யற, வேற ஒண்ணும் இல்ல. இந்த வகுத்தல்ல இருக்க சராசரி இங்க போகுதா? அப்ப இந்த சராசரி இருக்கிற இடத்துல எது வரும்? ஐம்பத்தி ஏழு வரும். ரைட்டா ரைட் இல்லையா? இப்ப இந்த கணக்கை செஞ்சிடலாமா? ஆறு புள்ளி எட்டு நாலு பெருக்கல் நூறு. அப்ப என்ன வரும்? நூறால பெருக்கணும்னா எத்தனை ஜீரோ சேர்க்கணும்? ரெண்டு ஜீரோ. இங்க எத்தனை இலக்கங்கள் தள்ளி புள்ளி இருக்கு? புள்ளி வச்சிரவா? அப்ப இந்த ஜீரோ தேவையா? அடுத்தது என்னது? ஐம்பத்தி ஏழு. கரெக்டாடா கண்ணு? இப்ப இது என்னது? Big seven method. ரொம்ப முடியாத குழந்தைக்காக, வகுக்க தெரியிறவங்களுக்கு நான் சொல்லி தரணுன்ற அவசியமே இல்லை, நீ போட்டுருவ. முடியாத குழந்தைக்காக நல்லா கவனி. எதை எதால வகுக்கணும்? அறுநூத்தி எண்பத்தி நாலு எதால வகுக்கணும்? ஐம்பத்தி ஏழால. முத எந்த நம்பரை எடுத்து பார்க்கலாம் சொல்றாங்கண்ணே? பத்து. அப்ப பத்து பெருக்கல் ஐம்பத்தி ஏழு எவ்வளோடா கண்ணு?
கழிக்கலாமாடா கண்ணு? நாலு எட்டுல ஏழு போச்சுன்னா ஒண்ணு, ஆறுல அஞ்சு போச்சுன்னா ஒண்ணு. இப்ப என்ன பண்ணலாம்? அடுத்தது அஞ்சால எடுத்து, ஆனா அஞ்சால எடுத்து ரொம்ப பெருசா வரும், புரியுதா? அப்ப அடுத்தது என்ன எடுத்து பாத்துக்கலாம்? ரெண்டால. ரெண்டு பெருக்கல் ஐம்பத்தி ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, மீதி ஒண்ணு நூத்தி பதினாலு வந்துருச்சாடா கண்ணு. அப்ப எவ்வளவு? பத்து கூட்டல் ரெண்டு பன்னெண்டு. கூட்டணும். பிக் செவன் மெத்தட்ல என்ன பண்ண, இப்படி ஜீரோ வர வரைக்கும் கண்டுபிடிச்சு கூட்டணும். நம்ம பத்து கூட்டல் ரெண்டு பன்னெண்டு. பன்னெண்டு பெருக்கல் ஐம்பத்தி ஏழு எவ்வளவு வரும்? அறுநூத்தி எண்பத்தி நாலு. அப்ப ஆன்சர் என்னடா கண்ணு? பன்னெண்டு. சரியா சரி இல்லையா? இப்ப நான் சொல்லியிருக்கேன், நல்லா கவனி. மாறுபட்ட கெழுலியே இன்னும் ரெண்டு சூத்திரம் ஃபார்முலா வந்து எப்படி டெரைவ் பண்ணணும், எப்படி வரும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். தெரிஞ்சவங்க டைரக்டா செஞ்சுக்கலாம். என்னது? சராசரி ஈக்குவல் டு என்னடா கண்ணு? திட்ட விளக்கம் பை மாறுபாட்டு கெழு பெருக்கல் நூறு. அப்படின்னு என்ன அர்த்தம்? எக்ஸ் பார் ஈக்குவல் டு திட்ட விளக்கம் என்னது? Sigma by C V into hundred. எந்த ஏதாவது ஒண்ணு எழுதுனீன்னா போதும். இப்ப இது எவ்வளவு? திட்ட விளக்கம் எவ்வளவு? ஆறு புள்ளி எட்டு நாலு பை ஐம்பத்தி ஏழு பெருக்கல் நூறு. அதே மாதிரி தான் அறுநூத்தி எண்பத்தி நாலு பை என்னது? ஐம்பத்தி ஏழு. அறுநூத்தி எண்பத்தி நாலு எப்படி வரும் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதனால இதை வகுத்தரலாமா? வகுக்க முடியாதா? புரியுதாடா கண்ணே? வகுத்த என்ன ஆன்சர் வருது? ஏற்கனவே கண்டுபிடிச்சனால டைரக்டா போட்டாங்க. புரியுதா? புரியுதா புரியலையா? அதனால உனக்கு இது மாதிரி செய்ய முடியும், ஃபார்முலா எனக்கு ஞாபகத்துல இருக்குன்னா இந்த முறையவே சூஸ் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. இல்ல மிஸ் எனக்கு மாறுபட்ட கெழு ஃபார்முலா தான் ஞாபகத்துல இருக்கு, ஆனா நான் டிரைவ் பண்ணியே செஞ்சுக்கிறேன் அப்படின்றவங்க செய்யலாம். அதனால இந்த இடத்துல கன்ஃபியூஸ் பண்ணிக்காத, சராசரியை இங்க கொண்டு போ, இங்க என்ன மதிப்பு கொடுத்துருக்காங்களோ அந்த மதிப்பு கீழே வரணும், அவ்வளவுதான். சரியா சரி இல்லையா? Very good.